இங்கிலாந்தின் சர்ரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர் பாடகி டானா கில்லஸ்பி. இவர் ஒரு நடிகை, பாடகி மற்றும் பாடல் ஆசிரியர் ஆவார். பதினைந்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தவர். ஜீசஸ் கிரைஸ்ட் சூப்பர் ஸ்டார் என்ற தலைப்பிட்ட பிரபல ஒபேரா மேடை நிகழ்ச்சியில் மேரி மேக்டலின் கதாபாத்திரத்தில் ஏறத்தாழ ஒரு வருட காலம் நடித்து புகழ் பெற்றவர் இவர். எழுபதுக்கும் மேற்பட்ட இசை ஆல்பங்களை வெளியிட்டவர். ஹோவர்ட் மஃபட் அவர்கள் பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அவர்களை குறித்து எழுதிய உலக பிரசித்தி பெற்ற புத்தகமான மேன் ஆஃப் மிரக்கிள்ஸ் புத்தகத்தை படிக்கும் வாய்ப்பு டானா கில்லஸ்பி அவர்களுக்கு கிடைத்தது. தாம் தேடிக்கொண்டிருந்த தெய்வீக புருஷர் இவர்தான் என்று உள்ளுணர்வில் மிக ஆழமாக தோன்றவே உடனே விமானம் ஏறி இந்தியா வந்தார். புட்டபர்த்திக்கு வந்து பாபாவை சந்திக்கும் போது, நீ வந்துவிட்டாய், உனக்காக காத்து கொண்டிருந்தேன் என்று சொல்லி பாபா தன்னை வரவேற்று ஏற்றுக்கொள்வார் என்று தனக்குள் கற்பனை செய்தபடி ஆவலுடன் வந்து சேர்ந்தார். ஆனால் அவர் கற்பனை தவிடுபொடியானது. பாபா டானா கில்லஸ்பியை கண்டுகொள்ளவே இல்லை. ஒரு ஆண்டோ இரண்டு ஆண்டுகளோ அல்ல, பன்னிரண்டு ஆண்டுகள் பாபா அவருக்கு ஸ்தூலமாக எந்தவித கவனத்தையும் தரவே இல்லை. ஆனாலும் வருடத்திற்கு இரண்டு முறை இங்கிலாந்திலிருந்து புட்டபர்த்திக்கு டானா கில்லஸ்பி வருவதை நிறுத்தவே இல்லை. தளராத பக்தியின் விளைவாக பகவான் பாபாவின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்ட சிறப்பு நிகழ்ச்சியாக ஆங்கில பாடல்கள் பாடும் நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டார். அந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் ஒருமுறை டானா கில்லஸ்பியிடம் பாபா, நான் உனக்கு ஆன்மீக ரத்தினங்களை கொடுக்கவிருக்கிறேன், அதை நீ உலகம் முழுவதும் எடுத்துச் செல்வாய் என்று சொல்லி ஆசீர்வாதம் செய்தார். அந்த ஆசிக்கு பின்னர் சிறிது காலத்திலேயே Russia, Latvia, Moldova, America, Australia, Ukraine, Siberia, Dagestan, Uzbekistan, Lithuania, Poland, Hungary, Croatia, Kyrgyzstan, Estonia, Kazakhstan என உலகத்தின் பல்வேறு நாடுகளிலிருந்து டானா கில்லஸ்பி அவர்களுக்கு ஆன்மீக இசை நிகழ்ச்சி நடத்த அழைப்பு வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.